தெலுங்கு திரையுலகினுடைய முக்கிய குடும்பமாக இருக்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்த ஒரு நடிகர் தான் பவன் கல்யாண் அவர்கள். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அக்கட அம்மி இக்கட அப்பாயி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் மூலமா தெலுங்கு திரையுலகுக்கு அறிமுகமானாரு. ஸோ இவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது திரைப்படங்கள் அப்படிங்கிறத நடித்திருக்கிறாரு. அதாவது ஆண்டிற்கு ஒரு திரைப்படம் அப்படிங்கிற மாதிரி முப்பது திரைப்படங்களை நடித்து முடித்திருக்கிறாரு. ஸோ இவர் நடித்திருக்கக்கூடிய திரைப்படங்கள் முப்பது அப்படின்னாலுமே இவருக்கான ரசிகர்கள் கூட்டம் அப்படிங்கிறது தெலுங்கு திரையுலகுல தனியாவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா கதாநாயகனாக திரையுலகுல கொடி கட்டி பறந்த அந்த சமயமே, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினாலுலேயே பார்த்தீங்கன்னா தனக்கென ஒரு சொந்த கட்சி ஜனசேனா கட்சி அப்படிங்கிறத தொடங்கினாரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா தேர்தலை ஒரு போட்டியும் இட்டாரு. அப்போது அந்த பிரமாணத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய சொத்து மதிப்பு குறித்து இவர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது இவருக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் அளவுல சொத்து மதிப்பு அப்படிங்கிறது பவன் கல்யாண் கிட்ட இருக்கு. அதே போல அறுபத்தி நாலு கோடி ரூபாய் இவருக்கு கடனும் இருக்கான். அது மட்டும் இல்லாம இவர் பாத்தீங்கன்னா ஒரு திரைப்படத்திற்கு ஐம்பதுல இருந்து அறுபது கோடி வரைக்கும் சம்பளமாக பெற்றுள்ளார். அது மட்டும் இல்லாம விஜயவாடால பாத்தீங்கன்னா இவருக்கு பதினாறு கோடி ரூபாய் அளவுல அந்த மதிப்புல ஒரு வீடு அப்படிங்கிறதுமே இருக்கு. பஞ்சாரா ஹில்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீடுல ஒரு பிளாட் இருக்கு. ஜூப்ளி ஹில்ஸ்ல வந்துட்டு பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல ஒரு வீடு அப்படிங்கிறதுமே இருக்கு.